கேரளாம்மா அம்மாவுக்காக ஒவ்வொரு மாசமும் நிறைய மூணு பேர் சேர்த்து கொடுத்துருக்காங்க. திருமாங்கல்யம் படைச்சிருக்காங்க அம்மாவுக்காக. லீலா அம்மா சேர்ந்து அந்த அம்மாவால் வர முடியல. ஏன்னா கண்டிப்பாக நான் வரேம்மா. அடுத்த ஏப்ரல்ல கேரளா பயணம் தான், கவலைப்படாதீங்க, எல்லாரும் நல்லா இருக்கும். தீபம் அப்படின்றது என்னன்னா, அம்மாவுடைய பஞ்சமி திதியில வாக்கு சொல்றப்ப வந்து, அதாவது இந்த ஆயிரத்தி எழுநூறு நாட்களுக்குள்ள, ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எழுநூறு நாட்களுக்குள்ள இல்லந்தோறும் சென்று எனதாகிய பக்தர்கள் வீட்டுல வந்து நான் சொல்லக்கூடிய தீபத்தை நீ ஏத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த தீபம் நிறைய பேருக்கு கனவுலையும் போய் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி வந்து புக் பண்ணியிருக்கீங்க. இந்த தீபம் ஏற்றினா நமக்கு என்ன நன்மை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தங்கள் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஏதாவது மனசங்கடமான பிரச்சனைகளோ, ஏதாவது மாயைகளோ, இல்ல அடுத்தது வீடு வந்து சுபிட்சம் பெறணும், அஷ்டமகாலட்சுமி சௌபாக்கியம் கடாட்சம் அடையணும் அப்படின்றவங்க ஏதோ ஒரு அம்மாவுடைய அனுகிரகம் பெறணும் பொழுது சூலம் கொண்டு வீட்டுக்குள்ள வரப்படும். வீட்டுல ஏதாவது துஷ்ட சக்திகள் இருந்தால் சங்காரம் செய்யப்படுவார் அப்படின்றது அம்மாவுடைய வாக்கு. இதை யாராவது பதிவு பண்ணணுன்றவங்க பதிவு வந்து சூர்யா எங்க அப்பா நான் சொன்ன நம்பருக்கு பதிவு ஆயிடும். அதாவது ஒரு வீட்டுக்கு மூணு நிமிஷம் சொல்லி தான் நாங்கள் வரோம். அந்த மூணு நிமிஷத்தை தயவு செஞ்சு எங்களை அனுப்பிச்சு விடுங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு முப்பது வீடு பார்க்கறதே பெருசுன்னு சொல்லி ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் நான் ஆயிரத்தி எழுநூறு நாட்களுக்குள்ள கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி மக்களுக்கு மேல பார்க்கணுன்ற ஒரு ஷெட்யூல்ல நாங்கள் போயிட்டு இருக்கோம். ஏன்னா அம்மா அவ்வளோ நாள் தான் டைம் கொடுத்தாங்க. அதுல அமாவாசை, பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, பௌர்ணமி, இந்த நான்கு நாட்களுக்கு எட்டு நாட்கள் நான் ஆலயத்துல தான் இருப்பேன். இடைப்பட்ட நேரத்தில் தினசரி நடை திறப்பு நான்கு மணிக்கு தான் கதவு போட்டு விட்டால் காலையில பதினோரு மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். அம்மா உத்தரவின் பேர்ல பதினோரு மணிக்குள்ள பண்ணிக்கிங்க. இந்த ஆலயத்துல தயவு செய்து கற்பூரம் ஊதுபத்தியை தவிர்த்து அந்த இருபது ரூபாய் அன்னதானத்திற்காக கொடுங்க. பத்து மூட்டை கற்பூரம் ஊதுபத்தி இருக்கு, அதை நான் என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல. அந்த இருபது ரூபாய் நீங்க வரும்போது சக்கரை வாங்கிட்டு வாங்க, வெல்லம் வாங்கிட்டு வாங்க, முந்திரி வாங்கிட்டு வாங்க, திராட்சை வாங்கிட்டு வாங்க, சக்கரை பொங்கல் செய்யுங்க, பாசி பருப்பு வாங்கிட்டு வாங்க, பாயாசம் செய்யுங்க. இருபது ரூபாய் நீங்க என்ன வாங்கலாம்னு சொன்னா, அப்ப கற்பூர ஊதுபத்தி என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டா, பச்சை கற்பூரம் வாங்கிட்டு வந்தால் கர்ப்பகிரகத்துல நாங்கள் அனுபவி. சுத்தமான நெய்யும் சுத்தமான செக்கு எண்ணெயும் ஆலயத்திற்குள்ள பருத்தப்படும். இது அம்மா நிச்சயமா எழுந்து சொன்ன வாக்கு. அதை நாங்கள் ஒரு காலமும் நான் இல்லாத காலத்திலையும் அந்த வழிபாடு நடந்தே தீரும். அதற்கு மாறுதலா வந்து இங்க நடக்காத, நடந்தாலும் யாரும் அதற்குள்ள சேவை பண்ண முடியாது.
நான் நீங்க வெளியில தீபம் போடுறீங்க, அங்க நீங்க போடலாம், எனக்கு அதை பத்தி ஒண்ணும் இல்லை. இன்னொரு விஷயமும் சொல்றேன், புரிஞ்சுக்கங்க. நீங்க அந்த எண்ணெய் பாக்கெட்டை கட் பண்ணிட்டு அப்படியே வச்சுட்டு போறீங்க, அந்த எண்ணெய் அப்படியே வலிஞ்சு தரையெல்லாம் ஆகுது. இந்த காரை போடுறதுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன், எத்தனை வீடு ஏறி இருப்பேன், எத்தனை வீடு இறங்கியிருப்பேன், எனக்கு மட்டுமே, என் கூட இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம். இது முத முத நான் ஓப்பன் பண்ணி இதை வந்து நான் உருவாக்கும் பொழுது ஒரு சாலை, பக்கத்துல ஒரு தூணு, அது ஒரு மகராஷன் பண்ணி கொடுத்தாங்க. அம்மாவுடைய ஆணைக்கு எனக்கு சக்சஸ் ஆனிச்சு, ஓன் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு பிற்பாடு பயங்கர போராட்டம். ஒரு வேளை சாப்பாட்டுக்கு நான் கஷ்டப்பட்டேன். அதனாலதான் இங்க ஒரு காலத்துலயே அன்னதானத்துல குறைவு வரக்கூடாதுன்னு சொல்லி முயற்சி பண்ணேன். இன்னைக்கு அந்த முயற்சி எனக்கு என்னால முடிஞ்சதை நான் பண்றேன். உங்க எல்லாத்தினுடைய ஆதரவால இங்க நடக்கக்கூடிய ஒவ்வொரு தர்மமும் உங்களால நடக்கப்படுது. அந்த சாதத்தை வீண் பண்ணலாமா? அதை எங்க வேணாலும் கொட்டுறீங்களா? அது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? நான் காலையில எழுந்திரிச்சு அந்த சாதத்தை தான் வாருவேன். சாப்பிட்ற அளவுக்கு வாங்கிக்கிங்க, சாப்பிட முடிஞ்சதை சாப்பிட்டு மீண்டும் வாங்கிக்கிங்க. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் நான் இதை ரெடி பண்ணிடுவேன். அது வரையிலும் சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும், அதை மன்னிச்சுக்கிங்க, மனசார ஏத்துக்குங்க. சாப்பாடு லேட் ஆகுது, சாப்பாடு கீழே வருது, நான் என்ன பிளான் பண்ணிட்டு இருக்கேன், உட்கார வச்சு சாப்பாடு போடணும், மக்கள் யாரும் நிற்க கூடாது, எவ்வளவு சிரமமா. அதெல்லாம் தாண்டி இந்த ஷீட் போடுறதுக்கு, இந்த நிலமட்டத்திற்கு, இந்த கர்ப்பகிரகத்துக்கு சுண்ணாம்பு அடிக்கிறதுக்கு எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று முயற்சி பண்றேன்.
இரு வாங்கிக்கலாம். அவர் பேசி முடிச்சுக்கிட்டோம் அப்புறமா.
எதற்காக இங்க நான் இன்னும் பெருசா பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். உலகத்திலேயே வாராகிய மதுரை மீனாட்சி அந்த தாய்க்கு ஈடா என்னால போக முடியாது. அவ ஜெகஜனனி. மதுரை மீனாட்சியை விட ஒரு மடங்கு மேல உன்னை நான் உட்கார வச்சு பார்க்கணுமா? ஒரு காலத்தையும் நான் உன்னை கீழே விடக்கூடாது. நீ வந்து கலியுகத்துல அவதாரம் செஞ்ச அந்த அம்மா எனக்கு ஒரே முறை தான் காட்சி கொடுத்தாங்க. உங்ககிட்ட சொல்றதுக்கு நான் பணத்தாசை எனக்கும் இருந்தது. பணத்தாசை இல்லாத மனிதன் எவனுமே கிடையாது, பொருளாசை இல்லாத மனிதன் எவனுமே கிடையாது. அன்னைக்கு எனக்கு இப்படி பக்தர்கள் கூட்டத்தை அவ கொடுக்கவே இல்லை. பணமாக்கப்பட்ட ஒருவர் தான், இதோ எனது ரூபத்தை பார், நான் எப்படி எழுந்திருக்கேன் பார் அப்படின்னு சொல்லி அவருடைய காட்சி நான் அப்படியே நான் மண்டி போட்டேன். அன்னைக்கு போட்ட மண்டிதான் இன்னை வரையிலும் இந்த உயிராவுடைய பாதத்துக்கு மட்டும்தான் நான் சரணாகதி அடைய வச்சுட்டு இருக்கேன். உனக்காக தெய்வம் இருக்கிற உணர்ந்து விட்டேன். அம்மாவை நான் கண்ணார பார்த்துட்டேன். இந்த உலகத்துல காணாத காட்சியை எதற்காக கொடுத்தேன்னு தெரியல. ஆனா இனிமேல் ஒரு காலமும் அம்மா சொன்ன ஒரே வார்த்தை, இங்கு வருபவன் அனைத்தும் இழந்தவன், அவமானப்பட்டவன், புகழால் அழிந்தவன், பணத்தால் இழந்தவன், அனைத்தும் இழந்து நிராயுதபாணியாய் வருவனிடம் நீ என்ன எதிர்பார்க்கிற அப்படின்னா, அன்னைக்கு நான் தொடச்சிட்டு உள்ள போன காவியோட இனிமேல் ஒரு நாமன் ஒண்ணு இருந்தா அது ஒன்னது மட்டும்தான், ஓ உயிர் மட்டும்தான், உன்னை ஒரு காலத்திலையும் விட மாட்டேன். இப்பெரும் அதிசயத்தை நான் எப்படி வியாபாரம் ஆக்கிட முடியும்? அன்னைக்கு மண்டி போட்டு மன்னிப்பு கேட்டேன். அதுக்கு பிற்பாடு அம்மா எனக்கு நடத்தின அதிசயம் தான் இவ்வளவுமே.
இன்னைக்கு எங்க உங்க முன்னாலே சொல்றேன், சென்னை, கடலூர், திருச்சி, எல்லா மாவட்டம், எல்லா மாநிலம், கேரளா முதல் ஆந்திரா முதல் கர்நாடகா வரை, இன்னைக்கு அதர் ஸ்டேட், நார்த், சவுத் எல்லா இடத்துலயும் போய் நின்றுட்டு இருக்கா. கனவுல போய் கூப்பிடுறா, ஏன் பையன் எனக்காக உண்மையா இருக்கா, ஒரு காலமும் அவனை கைவிட மாட்டேன், அவன் பாதப்பட்ட வீட்டுல அனைத்தும் கொடுப்பேன்னு சொல்ற ஒரே பேர் எனக்கு இன்னைக்கு நினைச்சுட்டான். இந்த மண்ணு நான் எடுத்துட்டு போறது கிடையாது, இந்த கூரை நான் எடுத்துட்டு போறது கிடையாது, அந்த மண்ணை நான் எடுத்துட்டு போறது கிடையாது, இங்க இருக்கக்கூடிய போரை நான் எடுத்துட்டு போறது கிடையாது. நான் இங்க இருந்து வீட்டுக்கு போகும்பொழுது என்னுடைய ஸ்கூட்டி மட்டும்தான் போகும், என் ஸ்கூட்டியில ஒரு பை கூட போகாது. நிறைய பேசுறதுக்காக நான் சொல்றேன். எல்லாவும் உனக்கு மட்டுமே சொந்தம். எனக்கு எல்லாம் கொடுத்துட்டா, எல்லாவும் கொடுத்துட்டா, பேரை கொடுத்துட்டா, புகழை கொடுத்துட்டா, வாக்கை கொடுத்துட்டா, நாக்கை கொடுத்துட்டா, சத்தியம் கொடுத்துட்டா, தர்மம் கொடுத்துட்டா, மக்களை கொடுத்துட்டா, அன்பை கொடுத்துட்டா, எனக்கு அப்பா அம்மாவா ரெண்டு பேர்த்தையும் கொடுத்துட்டா. எனக்கு அப்பா அம்மா போல என்னை ஒவ்வொரு நிமிஷமும் என்னை பார்த்துக்கக்கூடிய என் தம்பிகள் பெரிய கூட்டம். இவனுங்க எல்லாமே எல்லாமே படிச்சவனுங்க தான், எல்லாமே டிகிரி ஹோல்டர் தான், எல்லாமே பெரிய பிசினஸ் பண்றவனுங்க தான். ஒரு காலமும் என்னை இப்படி கீழே விட மாட்டாங்க. இங்க அம்மாவுக்காக சேவை பண்றாங்க. எனக்கு ஒரு கணம் நான் திரும்பி பார்த்தேன்னா உங்க சொல்றதுக்கு என்ன, நான் இவ்வளவு பேத்துக்கு பண்ணும்பொழுது காலையில் நானே சாப்பிட மாட்டேன், டைம் இருக்காது. எனக்கு ஏதாவது ஃப்ரூட் கொடுப்பாங்க, அவ்வளவுதான். இந்த ஒரு சூழ்நிலையில இரவு பூரா பண்ற ஒரே காரணம் அம்மா சொன்ன ஒரே வாக்குதான். இரவு பன்னிரண்டு மணிக்கு எனக்காக நான்கு மணி நேரம் நடக்கக்கூடிய ஆராதனையில் அனைவருடைய கர்மாவை எனக்குள் அடக்கம் செய்வேன். எவனுடைய சுய கர்மாவும் இந்த மண்ணில் என் முகப்பட்டவனுக்கு வேலை செய்யாது. நானே தசரக சக்கரவர்த்தி நாயகியாக எழுந்து நிற்பேன், நான் உலகத்தை காப்பேன், இதோ எனது அஸ்தகத்தை பார் அப்படின்னு சொன்னப்ப ஏற்போல் கலப்பையெல்லாம் இருக்குமா நினைச்ச, கிடையவே கிடையாது. அங்குச பாசம் ஏந்தினார். எமனே வந்து என் பக்தனை தீண்டுமாயில் என்னை கேட்டே அதை எடுக்கப்பட வேண்டிய முடிவு. எத்தனை உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு, எத்தனை உயிர் ஹாஸ்பிட்டல் இருந்து பேசும்பொழுது கேட்கப்பட்டிருக்கு, காப்பாத்திருக்கா, ஓடி இருக்கா, உட்கார்ந்து இருக்கா, அனாதன்னு சொல்லியிருக்கா. எத்தனையோ விஷயம், எத்தனையோ அதிசயம். இதெல்லாம் நடக்கிறது உண்மையாமா? வியாபார நோக்கம். எத்தனை வார்த்தை, வியாபார நோக்கமே கிடையாது. வியாபார நோக்கம் இருந்தா நான் ஓப்பனா இன்னமும் சொல்றேன், என்னுடைய வீடே எனக்கு சொந்த வீடு கிடையாது, எனக்கு சொந்த நிலம் கிடையாது. எத்தனை பேருக்கு இது தெரியும் தெரியாது. இதை நான் சொல்லக்கூடாது இல்லை, என்னை வாங்க சொன்னாங்க. அதை வாங்குறத வீடு கட்டலாம், இன்னொரு இடம் பார்த்துட்டு இருக்கேன் அன்னதான மண்டபத்துக்கு, அதை வாங்கி நான் வீடு கட்டலாம். என்ன யார் கேட்பாங்க இது கொடுக்கக்கூடிய பணத்தை வச்சு? கர்ப்பகிரகத்துல அம்மா இருக்கா, பார்த்துட்டு இருப்பாங்க நம்மள. மக்கள் தர்மம் தர்மம் காக்கப்பட்டு நம்மளை நம்பி ஒப்படைக்கிறாங்க அப்படின்னு. இன்னைக்கு அதனாலதான் இங்க முப்பது நாளும் இங்க நாங்க அன்னதானம் பண்றோம். முப்பது நாளும் இங்க அந்த வாக்கியத்தை உங்களால என் தாய் உங்களுக்கு கொடுக்குறா, உங்க மூலியமா எனக்கு வருது. என் தாய் இல்லாம இந்த மண்ணு பரிசும் ஆகாது.
இன்னைக்கு நடக்கக்கூடிய அனைத்து காய்கறி, எண்ணெய், கடுகு, உளுத்தம், ஒரு சாம்பாருக்கு எல்லாம் தேவைப்படுது. கடுகு, உளுத்தம்பருப்பு, எண்ணெய், சாம்பார் தூள், மிளகாய் தூள், மிளகாய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புளி, அரிசி, பருப்பு, எத்தனை ஒரு ஒண்ணு ரெடி பண்றதுக்கு ஒரு வீட்டுல மூணு ரெடி மூணு பேர்த்துக்கு சமைக்கிறதுக்கு. இன்னைக்கு இங்க வரக்கூடிய மக்கள் சாப்பிட்டாங்களா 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 சாப்பிட்டாங்களான்னு கேட்கக்கூடிய நேரம் இல்லாமல் என் பிள்ளைங்களை நான் பேசுவேன். ஏன் இப்படி பண்ண, ஏன் இப்படி பண்ண? ஆனா நீங்க ஒத்துழைச்சீங்கன்னா இதை இன்னும் பன்மடங்கு எடுத்துட்டு போவேன், இன்னும் பல மடங்கு இதை நான் உயர்த்தணும். இது காக்கப்பட்ட இந்த ஸ்தலம் ஒரு காலத்திலும் எவனும் உரிமை கொண்டாடக்கூடாதுன்னு தான் இந்த நிலத்தை வாங்கி நான் அம்மாவுக்கே நான் எழுதி வச்சேன். சாமி உங்க பேர்ல கரை பண்ணிக்கன்னு சொன்னாங்க. இது நாளைக்கு என் பிள்ளைங்க வரக்கூடாது, ஒழுக்கமா இருந்தா அவ எடுத்துக்குவா. இந்த மண்ணை இவ்வளவுதான் மட்டும்தான் இருக்கணும், இதை யாருமே எதையுமே நம்ம எடுத்துட்டு போக முடியாது. நீங்க இங்க கொண்டு வந்த பூவால் அம்மா பூத்து குளிர்ந்து நிக்கிறா. ஒரு நாளைக்கு ஒரு சிலைக்கு நான் கஷ்டப்பட்ட அம்மாவுக்கு வாங்குறதுக்கு எழுநூறு ரூபாய் மாலை கட்டி தான் நான் புடவையும் வாங்க மாலையும் பூவும் எடுத்துட்டு வருவேன். மேச்சேரியில சந்தோஷ் பூக்கடையில எனக்கு இன்னமும் பூ கொடுப்பாங்க. இன்னமும் போய் நின்னா பூ அள்ளி போட்டு கொடுப்பாங்க. தமிழ் பூக்கடையில கொடுப்பாங்க, நாகராஜ் பூக்கடையில கொடுப்பாங்க. இன்னைக்கு சாதாரண நாளையிலே நம்ம அம்மா அலங்காரத்தோட தான் இருப்பா. அவ்வளவு அற்புதம், அவ்வளவு கஷ்டங்கள், அவ்வளவும் தாண்டி இன்னைக்கு ஒரே சிரிப்பு என்ன தெரியுமா? சாமி எனக்கு நடந்துருச்சுன்னு வந்து நிற்கக்கூடிய அந்த வாக்கும் இந்த சத்தியம் இருக்கு பாரு, மீள முடியாத ஆனந்தம். என் கூட இருக்கவங்க கம்பீரமா இருப்பா. எவ்வளவு கஷ்டம்னாலும் நம்ம ஜெயிப்போம், ஜெயிச்சுட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு வெளியே மேல வந்துட்டு தான் இருக்கும். இன்னைக்கு அம்மா ஒவ்வொரு அம்மா இன்னைக்கு பத்து பேர் வந்தாங்க, இதுக்கு வழிபாடு. நாளைக்கு ஆயிரம் பேர்த்துக்கு எப்படி நான் வாக்கு சொல்றது? நாளைக்கு ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேர்த்துக்கு எப்படி நான் வாக்கு சொல்றதுன்னு சொன்னா பதில் சொன்னா பன்னெண்டு மணி ஆராதனையில ஏதோ ஒரு முயற்சி பண்ணி அவனை உட்கார வை. ஏதோ ஒரு ஒரே முறை பன்னெண்டு மணி ஆராதனை அவனை உட்கார வை, அடுத்த முறை அவனே மீண்டும் ஓடி வந்துருவான், பெரும் கூட்டமா கூட்டி வந்துருவான். இதனுடைய அதிசயமே வேற அப்படின்னு சொன்ன பிற்பாடுதான் உங்களை எல்லாம் உட்கார வைக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணேன். பன்னெண்டு மணிக்கு நடக்குது உனக்கு பரிகாரம் சொன்னாதான் நீங்க நிப்ப, இல்லைன்னா நிக்க மாட்டேன். சாமி சும்மா சொல்லுது. பன்னெண்டு மணி அற்புதம் தசரக சக்கர ரூபிணி நினைச்சு பாருங்க, உலகமே அமைதியா இருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள எல்லாம் அமைதியா இருக்கு. கர்ப்பகிரகம் திறந்து இருக்கு, அம்மா அமர்ந்திருக்கா. இரவில் முழித்து காவல் காக்கக்கூடியவள் யாரு? வார்த்தாளி வாராகி. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வமும் ஞான நிலைக்கு செல்லும் பொழுது தனது ஞானத்தை திறந்து பக்தருக்காக மட்டுமே தன்னை அர்ப்பணித்த பாதாள ரூபிணி யாருன்னா இவ ஒருத்திதான். இரவு கண்ணை முழிச்சு உட்காருவா, கட்சிதான் கண்ணனி அப்படி சிம்மமா உட்காருவா, யாராலையும் அசைக்கவே முடியாது அவளுடைய ரூபத்தை. அப்படி கம்பீரமா உட்காருவா. அவ மேல உடுத்துற பட்டாடை, அவ மேல போடுற புஷ்பமும், அவ மேல படுற மஞ்சள் குங்குமம் அனைத்தும் அனைத்திற்கும் அனைத்தும் பிரசித்தியமானது, சர்வ சக்தி வல்லமை பெற்றது. யாராலையும் இதை தடுக்கவே முடியாது. இதனுடைய வளர்ச்சியை ஒரு காலமும் தடுக்க முடியாது. இன்னைக்கு அவ்வளவு தூரம் கூட்டமும் அவ்வளவு மக்களும் கூடி நின்று இன்னைக்கு இந்த இடத்துல இவ்வளவு மக்களும் நிற்கக்கூடிய காரணம் அந்த தாய் கொடுத்த பேரானந்தத்தினுடைய சத்திய வாக்கு.
அருள் மேல இருக்கும் பொழுதோ அருள் முடிச்சு வெளியில வரும் பொழுதோ பிரச்சனை சொல்லி அப்படியே நடக்குமான்ற வார்த்தை வாங்கிட்டு போய் உட்காந்து வீட்டுல நம்ம கண்ணை மூடி பாருங்க. அப்புறமேட்டு வந்து என்கிட்ட சொல்லுவீங்க. சொன்னா படிக்கிறன்ற அர்த்தத்துக்கு அப்புறமேட்டு வருவீங்க. அதனுடைய அர்த்தம் உங்களுக்கு போக போக புரியும். எல்லா மக்களும் நடக்கக்கூடிய குருதி பூஜையில அஞ்சு நிமிஷம் அவங்க அவங்க பொருளை அவங்க அவங்க தான் பாதுகாத்துக்கணும், எல்லாம் பார்த்துக்கணும். பாம்பேவை சேர்ந்த அம்மாவுக்கு என்னவோ அது நீங்க நாம கொடுத்து விட்டுருங்க, சரிங்களா? அந்த அம்மாவும் அப்படி அனுப்பாதீங்க. பரிசு கிடைச்சிச்சுன்னா விட்டுருங்க, இல்லைன்னா கொடுத்து விடுங்க. இல்லைங்கிற பட்சத்திற்கு இங்க எல்லாரும் அமைதி காத்து நின்று அமைதியா குருதி பூஜை தீர்த்த தப்ப தயவு செஞ்சு சத்தம் போட்டுறாதீங்க. அம்மா ஒரு மணி நேரம் மகா உக்ர ரூபிணி எழுமேந்தி கொடுப்பாள். நடு நேரத்துல இத்தனை துஷ்ட உங்க தலைக்கு மேல ஒரு சக்தி இருக்கும். நம்மளை ஆட்கொண்ட அந்த கெட்ட சக்தியோ, நம்ம வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட சக்தியோ, திருஷ்டியோ ஏதோ ஒண்ணு இருக்கும். அதை கண் மூடி கண் திறக்கும் நேரத்தில் சட்டா அப்படின்னு அடிச்சு தூக்கக்கூடிய நேரமாக்கப்பட்ட அந்த நேரத்துல சத்தம் மட்டும் போட்டாதான் உங்களை நீங்க அர்ப்பணிங்க, சரணாகதி அடைங்க. அம்மா சரணாகதி அடைந்தேன், முன்பாதம் சரணாகதி அடைந்தேன், சர்வமும் வென்றிட சரணாகதி அடைந்தேன், சகலமும் வென்றிட சரணாகதி அடைந்தேன், அசுரனை வென்றிட சரணாகதி அடைந்தேன், ஆயுளை பெற்றிட சரணாகதி அடைந்தேன், ஆனந்தம் பெற்றிட சரணாகதி அடைந்தேன், அனைத்தும் பெற்றிட சரணாகதி அடைந்தேன், குருவாய் விளங்கிட சரணாகதி அடைந்தேன், குறையை தீர்த்திட சரணாகதி அடைந்தேன், குலகுருவாய் மாறிட சரணாகதி அடைந்தேன், யோகம் பெற்றிட சரணாகதி அடைந்தேன், யோக வாழ்வு பெற்றிட சரணாகதி அடைந்தேன், என்னை கொண்டு சரணடைந்தேன், பூவை கொண்டு சரணடைந்தேன், புடவை கொண்டு சரணடைந்தேன், பாலை கொண்டு சரணடைந்தேன், பால்பட்ட நெஞ்சம் கொண்டு நின் பாதத்தில் சரணடைந்தேன், நித்தமும் வெளியென காப்பா என்று நின்னை காணவே சரணடைந்தேன், ஒருபோதும் ஓயாமல் உலக்கை கலப்பை கொண்டு என்னை காப்பா என்று கால் மண்டியிட்டு சரணடைந்தேன், இடைக்கண்ணில் என்னை பாப்பா என்று சரணடைந்தேன், இன்பம் பல கோடி தருவாள் என்று சரணடைந்தேன், ஏகாந்தம் தந்திடுவாய் என்று சரணடைந்தேன், ஏழையை காக்க வந்திடுவாய் என்று சரணடைந்தேன், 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 என்னை கொண்டு சரணடைந்தேன், சரணடைந்தேன். இந்த சரணடைங்க அம்மா கிட்ட சரணடைங்க தயவு செஞ்சு. யாராலையும் சரணடைய முடியாது, உள்ளத்தாலையும் உயிராலையும் சரணடையலாம். தொழுதோடே தேவியை நித்தமும் நினைக்கான நின் முகத்தின் அழகினை யாதேனும் வர்ணிக்க முடியுமோ? யாதேனும் எனது நெஞ்சான இதயத்தில் அழகான கோலத்தை உன்னை வட்டமிட்டு வர்ணிப்போடோ வர்ணிப்பது பெரும் ஏகாந்தத்தின் பக்கிஷம் எனதாகிய சரணாகதி என்கின்ற ஒரு அற்பமே. சரணாகதி சாதாரணம் கிடையாது, சரணாகதி ரூபம் கிடையாது.